கோவை பங்கஜா மில் சாலையில் உள்ள ஜெம் புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் ரோஸ் தினம் என்னும் நிகழ்ச்சி அனுசரிக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். தமிழகத்தின் தலைசிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றாக கோவை ஜெம் மருத்துவமனை திகழ்ந்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் புற்றுநோய் சிகிச்சைகளை மருத்துவமனை வழங்கி வருகின்றது. இந்த குறுகிய காலத்தில் பல நூற்றுக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஆதரவையும் அன்பையும் வெளிப்படுத்தும் வகையில் ரோஸ் தினம் என்னும் நிகழ்ச்சியை நடத்தியது. வல்லமை தாராயோ என்னும் தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியானது மருத்துவமனை வளாகத்தில் முதல் முறையாக நடைபெற்றது. இதில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற நோயாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை ஜெயா பழனிவேல், பிரபா பிரவீன்ராஜ் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். ஜெம் புற்றுநோய் சிகிச்சை மையத்தின் இயக்குநர் டாக்டர் பரத் ரங்கராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஜெம் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் மையத்தில் அளிக்கப்படும் புற்றுநோய் சிகிச்சைகள் முறைகள் குறித்தும் அதற்கான வசதிகள் குறித்தும் மருத்துவமனையில் உள்ள அதிநவீன கருவிகள் குறித்தும் விளக்க உரை ஆற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற நோயாளிகளுக்கு மன உறுதியின் வலிமை குறித்து விளக்க உரை ஆற்றினார். தொடர்ந்து ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேல் அனைவரது மத்தியிலும் கூறியதாவது: கடந்த ஐம்பது ஆண்டுகளாக புற்றுநோய்களுக்கு சிகிச்சை அளித்து வரும் தனது பயணத்தை எடுத்துரைத்தார். அப்போது கடந்த பத்து ஆண்டுகளில் புற்றுநோய் சிகிச்சை பெருமளவு முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் பல நோயாளிகள் இந்த நோயிலிருந்து மீண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டறிந்தால் நிச்சயமாக அவர்களை குணப்படுத்த முடியும் என உறுதியுடன் அனைவரது மத்தியிலும் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னா, இப்போ கேன்சரை பொறுத்த வரைக்கும் அந்த புற்றுநோயை மட்டும் எடுக்கிறது நம்மளோட இது கிடையாது. புற்றுநோயின்றது அந்த செல்கள் அது நம்ம பிளட்ல ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஸோ ஸ்டேஜை பொறுத்து இருக்கலாம் அப்படின்றத அசியூம் பண்ணி அதையும் நம்ம கில் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நம்ம சிங்கிள் மொடாலிட்டி எப்படின்னா, இப்போ ஒரு கட்டி இருக்கு, கட்டியை சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம். இல்ல கரண்ட் மட்டும் ரேடியேஷன் நம்ம வந்து தர்றது, இது வந்து சிங்கிள் மொடாலிட்டின்றது. பட் ஆனா இப்ப கட்டியை நம்ம அகற்றிடுறோம் சர்ஜரி மூலமா. அந்த இடத்துல செல்கள் ஏதாவது ஸ்லிப் ஆகி அந்த இடத்துல இன்னும் செல்கள் இருக்கிற மாதிரி இருந்தா அதை கரண்ட் மூலமா இன்னொரு இன்னொரு மொடாலிட்டி ஆட் பண்றது. ஆனா கேன்சர் செல்லு செல்லுகள் ஐ மீன் பிளட் நம்ம பிளட் வழியாவும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் கில், ஏன்னா அதுதான் நாளைக்கு வேற ஒரு இடத்துல கேன்சரை முளைக்கிறதுக்கான காரணம் இருக்கிறனால அதை கில் பண்றதுக்கு கீமோதெரப்பி. இப்படி பல மொடாலிட்டிகளை இன்டெகிரேட் பண்ணி கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் நாளைக்கு கேன்சர் திரும்பி வராம நம்ம கம்ப்ளீட் கியூரும் கொடு கொடுக்க முடியும், திரும்பி வராமையும் பார்த்துக்க முடியும். ஸோ அது ஒரு ஒரு கேன்சருக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இந்த மொடாலிட்டியை பிளான் பண்ணி டிசைன் பண்ணி பண்ணணும். அதுதான் அந்த மல்டி மொடாலிட்டி அப்ரோச். ஸோ நல்ல சர்ஜனா இருக்கேன், என்னால சரி பண்ணிட முடியும், நல்ல ஒரு மெடிக்கல் ஆன்காலஜிஸ்டா இருக்கேன், சரி பண்ணிட முடியும் அப்படின்னு ஒருத்தர்னால இது பண்ற விஷயம் இல்ல. அது எல்லாரும் ஒருங்கிணைத்து பண்ற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் மல்டி மொடாலிட்டி அப்ரோச்.
இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க சார்? எவ்வளோ பேர் க்யூர் ஆயிருப்பாங்க?
சரிங்க, இப்போ ஜெம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி மருத்துவமனை அது. ஸோ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சார்ந்த புற்றுநோயை, அதான் டாக்டர் பழனிவேலு சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இப்ப அவர் பண்ணிட்டு தான் இருந்தாரு. ஜெம் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சோம். அப்ப இருந்து அதுக்கான புற்றுநோய்கள் I think கணக்குன்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட புற்றுநோய்களை இங்க நாம வந்து இங்க நாம சரி பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஜெம் கேன்சர் சென்டர், அதாவது டாக்டர் பரத் ரங்கராஜன் அவரோட தலைமையில் ஆரம்பிச்சிருக்க ஜெம் கேன்சர் சென்டர்ல வயிற்று சம்பந்தமான புற்றுநோய்கள் மட்டும் இல்லாம எல்லா வகையான புற்றுநோயுமே இப்ப நம்ம இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இப்ப ஃபெசிலிட்டிஸ் ஒருங்கிணைச்சிருக்கோம். அதுதான் இப்ப ஜெம் கேன்சர் சென்டர் அப்படின்றது ஜெம் மருத்துவமனையோட ஒரு புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவமனை.
அந்த பேசும்போது இன்னொரு பாயிண்ட், முக்கியமான ஒரு பாயிண்ட்.